எங்க இளைய சகோதர ஸ்தானத்துல ராகு இருக்கானே, தம்பி தங்கச்சியை பெருசா நம்பக்கூடாதே, நம்மளுக்கு பெருசா ஆப்பு வைப்பாங்களே, நம்மளுக்கு பள்ளத்தை நோண்டி நம்மளை மண்ணை போட்டு மூடிடுவாங்களே அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். என்னோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும், அது ஒரு ப்ளஸ் இருக்குதான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அது உண்மையா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொல்லலாம். எந்த விதத்துல உண்மை? உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது அப்படின்னாலே வாழ்க்கையில சாதிப்பீங்க, அந்த விதத்துல உண்மை. தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்கன்னா நம்மளை மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிடுவாங்களே, முழுசும் ஏமாத்திடுவாங்களே, அந்த நெகட்டிவிட்டியை பத்தி நம்ம கவலைப்படணுன்ற அவசியம் அவசியமே இல்லை. ஏன் ரீசன் என்ன அப்படின்னா, நாலாம் பாவம் சனி பகவான், அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது நல்லது தானே அப்படின்னா உண்மை. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியினால வரக்கூடிய சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இல்லாம போகும். அந்த விதத்துல இது ஒரு பெரிய பிளஸ். ஏம்மா இந்த அர்த்தாஷ்டம சனியில என்னென்னம்மா சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்னாமா, இப்ப தனுசுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு? ரொம்பவே நல்லா இருக்கு, கவலையே படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, கலஸ்திர குரு ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்கிய சூரியன் புதன் இணைவு அப்படின்றது, தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்றது ப்ளஸ்ஸும் இருக்கு, தொழில் மேன்மையா இருக்கும், மைனஸ் கோபப்படக்கூடாது, சிம்பிள். சரிங்க, வழிபாடு என்னங்க அப்படின்னு Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆவணி மாத ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்கள் பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மொதல் விஷயம் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. எங்க இளைய சகோதர ஸ்தானத்துல ராகு இருக்கானே, தம்பி தங்கச்சியை பெருசா நம்பக்கூடாதே, நம்மளுக்கு பெருசா ஆப்பு வைப்பாங்களே, நம்மளுக்கு பள்ளத்தை நோண்டி நம்மளை மண்ணை போட்டு மூடிடுவாங்களே அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். என்னோட தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகும், அது ஒரு ப்ளஸ் இருக்குதான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அது உண்மையா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல வந்து உண்மை இல்லை அப்படின்னு சொல்லலாம். எந்த விதத்துல உண்மை? உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது அப்படின்னாலே வாழ்க்கையில சாதிப்பீங்க, அந்த விதத்துல உண்மை.
தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்கன்னா நம்மளை மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சிடுவாங்களே, முழுசும் ஏமாத்திடுவாங்களே, அந்த நெகட்டிவிட்டியை பற்றி நம்ம கவலைப்படணுன்ற அவசியம் அவசியமே இல்லை. ஏன் ரீசன் என்ன அப்படின்னா, ராகு மேல குருனோட பார்வை இருக்குங்க, குரு சண்டால யோகம். அப்ப என்ன பண்ணுவாரு, ராகு கொடுக்கக்கூடிய நல்லது மட்டுமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமே தவிர அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குரு பகவான் அறவே நீக்கிடுவாரு. ஸோ அது ப்ளஸ் தான், மைனஸ் கிடையாது. நாலாம் பாவம் சனி பகவான், அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது நல்லது தானே அப்படின்னா உண்மை. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியினால வரக்கூடிய சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது இல்லாம போகும். அந்த விதத்துல இது ஒரு பெரிய ப்ளஸ். ஏம்மா இந்த அர்த்தாஷ்டம சனியில என்னென்னம்மா சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்னாமா, மொதல் விஷயம் நம்ம கை இருப்பு எவ்வளோ காசு இருக்குது, அது அஞ்சு ரூபாயா இருக்கட்டும், அஞ்சாயிரம் ரூபாயனா இருக்கட்டும், அஞ்சு லட்சமானா இருக்கட்டும், அஞ்சு கோடியானா இருக்கட்டும், அது கையிருப்பு கரையறதுக்கான வாய்ப்பு உண்டு. எப்படிம்மா கரையும், நாங்களே வந்து வீணாக செலவு பண்ணிடுவோமா அப்படின்னா அப்படி கிடையாதும்மா. எப்படி கரையும் அப்படின்னா, நம்ம மனதுக்கு பிரியமானவங்க, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க நம்ம கிட்ட காசு அப்படின்னு கேட்பாங்க. நம்மளால வந்து அவாய்ட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நம்ம மனதுக்கு பிரியமானவங்களா இருப்பாங்க. கொடுக்குறீங்க அப்படின்னா திரும்பி வரலன்னா பரவாயில்லை அப்படின்னா கொடுங்க, இல்லைன்னா நீ எங்கன்னா வாங்கிக்கோப்பா, வட்டி கூட நான் கட்டிடுறேன்ப்பா அப்படின்னு புத்திசாலித்தனமா ஒன்று செய்யுங்க. இது நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேலே சனி இந்த வேலையெல்லாம் செய்வார். பட் இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்போ அந்த வேலையை செய்ய மாட்டார். பட் இருந்தாலும் சனிக்குன்னு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும், புரியுதுங்களா? ரெண்டாவது, பாம்பு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக இருந்துச்சாலும் பாம்பு பாம்பு தானே. சனியை நம்ம பாம்போட க இது பண்ண முடியாது. ஏன்னா சனிக்கு அதீத நல்ல குணங்கள் உண்டு, அதீத என்ன சொல்றது, பாரபட்சம் பார்க்காத எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த கர்மத்துக்கான பலனை நீ அனுபவி. அப்போ அவரோட குரூரத்தன்மையும் நம்மளுக்கு தெரியும். அதுக்காக அந்த வார்த்தை சொன்னேன், புரியுதுங்களா? சரி, ரெண்டாவது வந்து பாருங்க, குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதி இல்லாத தனத்தை ஏற்படுத்துவார். வேலை செய்யற இடத்துல மன உளைச்சலை ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் நம்ம சுற்றி நம்மளோட சுற்றமும் சூழமும் அப்படின்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுற்றம் நம்மளோட நெய்பர்ஸ் கிட்ட நம்மளுக்கு ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்துல ப்ராப்ளமை ஏற்படுத்துவார். இந்த அஞ்சு விஷயத்த அவர் செய்வார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ இந்த அஞ்சு விஷயத்துல நம்மளுக்கு பெருசாக கவலை அப்படின்றது வேண்டாம். அந்த விதத்துல இது ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஏழாம் பாவத்துல குரு கலஸ்திர குருவா இருக்கார். அப்ப கலஸ்திர குரு பொதுவா குரு பகவானோட கேரக்டர் என்ன தெரியுங்களாங்க, அவரோட குணாதிசயமே உண்டு. குடும்பத்தை எப்பயுமே இணைச்சே வைப்பார். நீ குடும்பியடி சண்டை போடுற சொந்தமா இருந்தா கூட குரு நல்லா இருக்கான்னா அந்த சண்டை ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை குரு பகவான் கிரியேட் பண்ணுவார். எந்த பந்தத்தையும் பிரியவே விட மாட்டார். அதுதான் குரு. அப்ப குரு வந்து கலஸ்திர குருவா இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல கணவன் மனைவிக்கிடையே ஒரு நல்ல உறவு, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல நட்பு, நல்ல பாசம், நல்ல பிணைப்பு அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நானும் எங்கள் கணவரும் வந்து பார்த்தீங்கன்னா டாம் அண்ட் ஜெரி மாதிரிங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே தான் இருப்போம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அஃபெக்ஷனேட்டாக மாறிடுவோமா அப்படின்னு இந்த காலத்தில் அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியறது இல்லைம்மா. இந்த பயங்கர ரொமான்டிக்கான கப்புள்ஸ்லாம் நம்ம சினிமாவில் இந்த டிவி நாடகத்துலலாம் பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இவ்வளோ நாள் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தாலே குடுமையை பிடிச்சிப்போங்க, முடியை பிடிச்சிப்போங்க அப்படின்னு இருந்தாலும் இப்போ அவர் பாட்டுன்னு அவர் போகிறார், நான் பாட்டு நான் போகிறேன், அந்த மாதிரி ஒரு நம்மளோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அவரும் என்ன பண்ணுவார், பாவம் யாருமே ஒத்துமையாகவே இருக்க மாட்டேன்றாங்க. அவரால் முடிஞ்ச வரைக்கும் அவர் கொஞ்சம் ஒத்துமையாக இருக்க வைக்க ட்ரை பண்ணுறாரு. அவரால் முடிஞ்சது ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பெட்டர்மெண்ட் அப்படின்றது கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்குள்ளே வரும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் நீங்கள் வச்சு நடத்துறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கு குரு கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் ஆவணி மாதம் நாலாம் தேதி எட்டாம் பாவத்துல சுக்கிரன், அஷ்டமத்துல சுக்கிரன். அஷ்டமத்துல சுக்கிரன் அப்படின்னும் போது பெருசா நம்ம பயப்படணும் அப்படின்றது இல்லைங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அஷ்டமத்துல போறது அப்படின்றது நல்லதுதான். ஏன்னா குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி சுக்கிரன் நம்மளுக்கு அஷ்டமத்துல நம்மளுக்கு ஆப்போசிட்டான ஒரு கிரகம், அவர் அஷ்டமத்துல போறாரு அப்படின்றது ஒரு விதத்துல நல்லது அப்படின்னு தான் சொல்றோம். அப்ப சுக்கிரன் அஷ்டமத்து போறாரு அப்படின் போது எக்கனாமிக்கலி நம்மளுக்கு காசு பணம் வசதி வாய்ப்பு இதெல்லாம் ஒன்றும் கெட்டு போயிடாது. காரணம் என்னன்னா உங்களோட ராசிநாதன் நல்லா இருக்கா இல்லைங்களா? பட் பியாண்ட் that பெண்களால் சில பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நீங்க தனுசு ராசி, நாங்க பெண்களால் பிரச்சனைகள் வரும்ட்டீங்க, நாங்களே பெண்கள் தான், அப்ப எங்களுக்கு பெண்களால் என்ன பிரச்சனை வரும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா எதிர் வீட்டுக்காரி வரலாம், அக்கா நீ தான்க்கா எனக்கு எல்லாமே, எனக்கு இந்த ஹெல்ப்பை செய்யக்கா அப்படின்னு கேட்பா. நம்ம பாட்டுன்னு செய்ய போயிட்டு அவங்க வீட்டுக்கார்கிட்ட போயிட்டு நான் சும்மா தாங்க இருந்தேன், எதிர் வீட்டு அக்கா தான் கூப்பிட்டு உண்மை உன்னை பத்தி அது சொல்லிட்டாங்க இது சொல்லிட்டாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த சண்டைக்கு நம்ம தான் காரணம்ன்ற மாதிரி நம்ம குடுமையை பிடிக்கிற மாதிரி ஆயிடும். அப்போ ரொம்ப சிம்பிள், ஜென்னா இருக்கீங்க அப்படின்னாலும் லேடிஸ் கிட்ட இந்த ஒரு மாசம் கொஞ்சம் அப்படி தள்ளி நில்லுங்க. லேடிஸா இருந்தாலும் லேடிஸ் கிட்ட பெருசா தள்ளி நில்லுங்க. அதுக்காக நல்ல பொம்பளைங்க பழக்கம் வந்தாலும் ஐயோ நான் வந்து தள்ளி நிற்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம். தேவையில்லாத உங்களோட சீக்ரஸீஸை ஷேர் பண்ணாதீங்க. மற்றவங்களோட குடும்ப விஷயத்துல தலையிடாதீங்க, மற்றவங்க பர்சனல் விஷயத்துல தலையிடாதீங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சூரியனும் கேதுவும் இணைவு. பாக்கியஸ்தானத்துல சூரியன் அப்படின்னா எனக்கு அரசு அரசாங்கம் சார்ந்த ஏதோ ஒரு வேலை செய்யற, எனக்கு அது வந்து டக்குன்னு நடந்துருதுப்பா. ஒரு பென்ஷனுக்கு நான் பல வருஷம் ஓடியாட்டிட்டு இருந்தேன்ப்பா, இந்த மாசம் சட்டுன்னு வந்து பாருங்க எனக்கு பென்ஷன் சாங்ஷன் ஆயிடுச்சு. அது வந்து நான் கவர்மெண்ட் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், எனக்கு வந்து இந்த பேப்பர் கொடுக்கணும் அந்த பேப்பர் கொடுக்கணும், அத்தனை பேப்பரும் கொடுத்தும் எனக்கு வரலப்பா அப்படின்றதும் அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அரசு அரசாங்கம் சார்ந்த அனுகூலமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். எங்கள் அப்பா எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் ஒரு எப்பயுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தாங்க இருக்கும். எங்கள் அப்பா எனக்கு இப்போ சப்போர்ட்டிவாக இருக்கார், எங்கள் மாமனார் தான் எனக்கு பெரிய வில்லனே, எங்கள் மாமனார் இப்போ சப்போர்ட்டிவாக இருக்கார். இப்படின்ற மாதிரி நான் என்னோட ஒர்க் பண்ணுற இடத்துல என்னோட ஹையர் அஃபிஷியல் இருக்கான், அவன் தான் எனக்கு பெரிய பிரச்சனை, அவன் என்னவோ கம்முன்னு இருக்கானேப்பா இப்படின்ற மாதிரி எல்லாமே ஒரு ப்ளஸ் அப்படின்றது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆவணி மாதம் பதினாலாம் தேதி புதன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் கேதுவோட இணைகிறார். இதை புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னோட புத்திசாலித்தனம், என்னோட ஒரு புத்தி கூர்மை, என்னோட ஆளுமை, என்னோட எழுதும் திறன், என்னோட எல்லாமே திறமை, ஒரு அறிவுத்திறன் அப்படின்றது வெளிப்படும், மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். அதீத புத்திசாலித்தனம் அப்படின்றது மேம்படும். இது ஒரு ப்ளஸ். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல செவ்வாய். தொழில் செய்கிற இடத்துல பெருசாக கோபப்பட்டுக்க வேண்டாம், பெருசாக யார்கிட்டயும் சண்டை சச்சரவு போட்டுக்க வேண்டாம். யாரோ ஒரு ஹையர் அஃபிஷியல் நீ ஏன் இது செய்யல அப்படின்னு கேட்க, நான் செஞ்சுன்னு தானே இருக்கேன், இப்போ என்ன உனக்கு பிரச்சனை அப்படி எப்படின்ற மாதிரி ஒரு வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ வேலை செய்கிற இடத்துல பெருசாக பேசுறது அப்படின்றது வேண்டாம், கோபப்படுறது முக்கியமாக வேண்டாம். ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில் மேன்மையாக இருக்கும், முன்னேற்றம் அடையும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கோபதாபங்களை கட்டுப்படுத்துங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ தனுசுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது? ரொம்பவே நல்லா இருக்குது. கவலையே படணும் அப்படின்றது அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா கலஸ்திர குரு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்கிய சூரியன் புதன் இணைவு அப்படின்றது, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்றது ப்ளஸ்ஸும் இருக்குது, தொழில் மேன்மையாக இருக்கும். மைனஸு கோபப்படக்கூடாது, சிம்பிள். சரிங்க, வழிபாடு என்னங்க அப்படின்னு ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. ஹனுமன் சாலிசா தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.